வணக்கம். SATHYAMITHRAN விரைவு செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. வீரகேரளம்புதூர் தாலுகா அரசு மருத்துவமனை சிறப்பான முறையில் செயல்படுவதை பாராட்டி நலப்பணிகள் இணை இயக்குநருக்கு பொதுமக்கள் நன்றி. தென்காசி மாவட்டம் வீரகேரளம்புதூர் வட்டம் வீரகேரளம்புதூர் ஊராட்சி பகுதி சுரண்டை செல்லும் மெயின் ரோட்டில் செயல்பட்டு வரும் வீரகேரளம்புதூர் அரசு மருத்துவமனை சுற்று வட்டார கிராமப்புற பகுதி பொதுமக்களுக்கு ஏற்படும் உடல்நலக்குறைவு மற்றும் பல்வேறு உடல் உபாதைகளுக்கு சிகிச்சை மேற்கொள்ள அதிகளவில் விவசாயிகள், பெண்கள், வயதான முதியோர்கள், குழந்தைகள் என பொதுமக்கள் நம்பிக்கையோடு நாடி வர காரணம் இந்த அரசு மருத்துவமனையில் சிறப்பான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அனைத்து நோய் நொடிகளுக்கு தரமான சிகிச்சை வசதிகள் மற்றும் சிறந்த மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் என அனைத்து வகையிலும் இங்கு பொதுமக்கள் அதிக அளவில் பயன்பெறக்கூடிய வகையில் மேற்கண்ட மருத்துவமனை நல்ல முறையில் செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு மருத்துவமனை பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெற்று வருவதற்கு காரணம் தென்காசி மாவட்டத்தில் மாவட்ட சுகாதார நலப்பணிகள் இணை இயக்குனரும் மருத்துவருமான திருமதி பிரேமலதா அவர்களின் தரமான மருத்துவ பணிதான். இவரது கட்டுப்பாட்டில் தீவிர கண்காணிப்பில் 9 அரசு மருத்துவமனைகள் உள்ளன. இந்த 9 மருத்துவமனைகளுக்கும் தேவையான அனைத்து மருந்து மாத்திரைகள் சிகிச்சைக்கு வரும் நோயாளிகளுக்கு பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்க தகுந்த சிறப்பான மருத்துவ சிகிச்சை, போதிய மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள் என அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து ஒவ்வொரு அரசு மருத்துவமனைக்கும் நேரடியாக சென்று ஆய்வுகள் மேற்கொண்டு பொதுமக்கள் தரப்பில் எழும் புகார்களை உரிய விசாரணை மேற்கொண்டு உடனடியாக சரி செய்து வருவதால் இணை இயக்குனர் நலப்பணிகள் அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளும் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. இதுபோன்று வீரகேரளம்புதூர் அரசு மருத்துவமனையும் மருத்துவர் பிரேமலதா அவர்கள் கட்டுப்பாட்டில் உள்ளதால் VK Pudur அரசு மருத்துவமனைக்கு மக்கள் மத்தியில் நற்பெயரும் நல்ல வரவேற்பும் மக்கள் அனைவரும் பாராட்டக்கூடிய சூழல் உள்ளது. இதுபோன்று தொடர்ந்து இந்த மருத்துவமனைகள் செயல்பட இணை இயக்குநருக்கு பொதுமக்கள் தங்கள் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர். SATHYAMITHRAN செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
கவனிக்காங்க. டாக்டரெல்லாம் நல்லா பராமரிக்காங்க. மக்கள் நல்லா பயன்படுத்துவாங்க.
சரிம்மா. இப்போ நீங்கள் இங்கே சிகிச்சைக்கு வரீங்க, உங்களுக்கு நல்ல மாதிரியாக பார்த்து விட்றாங்களா?
நல்லா பார்ப்பாங்க.
ஓகே. ஆ சொல்லுங்கள்.
வீட்டுக்குள்ளே எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் வீராணத்தில் ஒரு வசதியும் இல்லை. ரத்தம் டெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் இங்கே தான் வர வேண்டியதாக இருக்குது. நல்லா பார்க்க மாட்டேங்காங்க.
இங்கே எப்படி பார்க்காங்க?
இங்கே நல்லா பார்க்காங்க.
ரைட்டு.
இங்கே டாக்டர் 3-4 டாக்டர் இருக்காங்க. அங்கே ஒரே டாக்டர் தான்.
இங்கே ரத்தம்லாம் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு எல்லாம் இது பண்ணுறாங்களா?
ஆ நல்லா பண்ணுறாங்க.
ஓகே. சொல்லுங்கள், எந்த ஊருன்னு சொல்லுங்கள்.
என் ஊர் பாண்டியாபுரம் சார். நான் பாண்டியாபுரத்தில் வந்து ரொம்ப தண்ணி வச்சு ரொம்ப ஓவராக வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணிக்க போகிற லெவலுக்கு.
இந்த ஹெச்டிஎஃப்சி ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தாங்க. அங்கே வந்து பார்த்துட்டு அவங்க இன்ஜெக்ஷன் எல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப தூரமாக இருக்குன்னு நினச்சி அப்புறம் விஜயபுரம் போனாங்க. பாண்டியாரத்துலேருந்து விஜயபுரம் நான் கமெண்ட் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா என் உடம்பு நல்லா இருக்கு. எனக்கு பெருசெல்லாம் வந்து 3 வருஷம் ஆகுது. ரொம்ப நல்லா கவனிப்பாரு. என் பிள்ளைய நல்லா காலேஜ் படிக்க வச்சு நல்லா ஒரு குழந்தைக்கு மாத்திரை அவங்க வச்சுருக்கேன். கரெக்டாக கரெக்டாக மாத்திரைலாம் கரெக்டாக கொடுக்குறாங்க.
மாத்திரையெல்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா? ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி நல்லா?
ட்ரீட்மெண்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கரெக்டாக மாதம் அந்த டாக்டருக்கு வந்து எந்தெந்த டாக்டர் எப்போ வர்றாங்க எனக்கு அந்த டாக்டர்ல எல்லாம் எழுதி கொடுத்துட்றாங்க. கரெக்டாக அதே டாக்டர் வந்து கரெக்டாக பார்க்குறாங்க. அந்த டாக்டர் கூட கரெக்டாக பேரெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கிறாங்க. கரெக்டாக காளிதாஸ் எப்படி இருக்குன்னு நல்லா சொல்கிறாங்க. நல்லா ட்ரீட்மெண்ட் நல்லா பார்க்குறாங்க.
Okay, thank you.
Ah.